ஆக்சுவலா கில்லி படம் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான மூவி. அது வந்துட்டு நான் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அப்ப வந்துட்டு நான் பிறக்கல, ரொம்ப சின்ன பொண்ணாதான் இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இது வந்துட்டு கேடிவில எத்தனை டைம் போட்டாலும் நான் பாக்குற ஒரு மூவி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
Prakash போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
படம் வேற லெவல். நான் சும்மா மாசா இருக்குது. எல்லாரும் சும்மா ஒரே சவுண்டு தான். படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்குமே சவுண்டு தான். எத்தனை தடவை போட்டாலும் திரும்ப திரும்ப பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்தோம், செம்மையா இருந்துச்சு படம். வேற லெவல்னா சொல்லவே முடியாது. விஜயோட என்ட்ரி சீன்லாம் மாசுனா. இந்த கபடி விளையாடுறதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுண்ணா. Vijay மாதிரி யாராலையும் வர முடியாது.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் தேட்டர்ல பாக்குறீங்களா இந்த படத்தை?
ஆமாண்ணா, நாங்க அப்ப சின்ன வயசா இருந்தோம், அப்ப பார்க்க முடியல. இப்ப ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர்ல பாக்குற சான்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால வந்துட்டு மிஸ் பண்ணாம வந்துட்டோம்.
அடுத்து Vijay படம் எந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணலாம்?
அடுத்து Vijay படம் ரீலீஸ் பண்ணலாம்னா சச்சின் பண்ணலாம்ண்ணா, செம்ம படம்ண்ணா.
இந்த படத்தை தியேட்டர்ல மட்டும்தான் பார்க்கணும். எத்தனை தடவை ரிலீஸ் பண்ணாலும் பார்க்கலாம். ஆனா அந்த ஆஞ்ச் பூஞ்ச் சீனுக்கு விசில் பறக்கும். வேற லெவல் படம், எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம். நாங்க விசில் விசில் போட்டுட்டே இருக்கோம். இந்த படத்துக்கு மட்டும்தான் போடணும். சொல்லுங்க, ஆஞ்ச் பூஞ்ச் இதான்.
இப்போ அடுத்து ரீ ரிலீஸ் பண்ணணும்னா எந்த Vijay படத்தை ரீ ரிலீஸ்?
அண்ணா, Vijay படம்னாலே ரீ ரிலீஸ் பண்ணோம். படம் தியேட்டர்ல ஓடணும்னா Vijay படம் மட்டும்தான் ஓடணும். எத்தனை தடவை வேணா பார்க்கலாம். அடுத்த ஷோக்கு புக் பண்ணிட்டேன், போவேன். இன்னைக்கு ஃபுல்லா இங்கதான்.
சின்ன வயசுலேருந்தே தளபதியோட வெறித்தனமான ஃபேன் நான். நான் ஒரு வயசுல இருக்கும் போதே படம் வந்துருச்சு, கில்லி படம் வந்துருச்சு. என்னால் அப்போ பார்க்க முடியல. ஸோ நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் இப்போ Vijay ஃபேன்னால எல்லாம் இப்போ ஒரு முக்கால்வாசி படம் நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான் பார்த்துட்டு இருக்கேன் நான். இப்போ கில்லிக்கு ரீ ரிலீஸுக்கும் நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான் பார்த்தேன். இனி அடுத்த கோட் படத்துக்கும் நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான் பார்ப்பேன். அந்தளவுக்கு வெறித்தனமான ஃபேனு. படம் ஆனால் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, வெறித்தனமாக இருந்துச்சு. ஆனால் நல்லா ஒரு வைபாக இருந்துச்சு ப்ரோ, கான்செர்ட் மாதிரி இருந்துச்சு உள்ள பாட்டு எல்லாத்துக்கும் நல்லா இருந்துச்சு ப்ரோ படம்.
இப்போ அடுத்து ரீ ரிலீஸ் பண்ணணும்னா விஜயோட எந்த படத்தை பண்ணலாம்?
ப்ரோ அடுத்து ரீ ரிலீஸ்னால் போக்ரி பண்ணலாம் ப்ரோ. அப்படி இல்லைன்னா கத்தி கூட பண்ணலாம் ப்ரோ. அது பண்ணலாம், துப்பாக்கி பண்ணலாம் ப்ரோ.
நான் பிறக்காத முன்னாடியே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தேட்ரு எங்களுக்கு தேட்டரில் பார்க்க அப்போ முடியாது. நாங்கள் அப்போ தான் பிறந்தோம், பார்க்க முடியாது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து தேட்டர் ஃபீல் எப்படி இருக்கும்னு இப்போ தான் பார்த்தோம், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இன்னொரு படம் ரீ ரிலீஸ் பண்ணணுன்னா போக்கிரி ரிலீஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட் டைம் வந்து ரீ ரிலீஸை பார்த்துருக்கோம். இப்போ இன்னும் நிறைய ரீ ரிலீஸ் படம் பார்க்கணுன்னு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பழைய படம்லாம் கொஞ்சம் ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
Vijay படம் எந்த படம் ரீ ரிலீஸ்?
போக்கிரி, துப்பாக்கி அந்த மாதிரி படம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
படம் செம்மையாக இருந்துச்சுன்னா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி நார்மலாக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. இது அந்த செல்லோனெல்லாம் வரல சொல்லுவார்ல, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு சீனும் மாசாக இருந்துச்சு, புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு வந்து. ஏன்னா தேட்டரில் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகும்போது நான் பார்க்கல, இப்போ தான் தேட்டரில் பார்க்குறேன். அதில் டிவியில் தான் பார்த்தேன். ஆனால் செம்மையாக இருந்துச்சு படம். Vijay ஃபேன் தான்.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. எல்லாமே சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
விஜயோட வேற எந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணலான்ட்டு?
வேறு எந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா இப்போ பழசு சொல்றீங்களா இல்லை புதுசானா?
பழசு பழசு ரீ ரிலீஸ்.
பழசுனா வந்து மின்சார கண்ணா பண்ணலாம், நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அது பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தோணுதுண்ணா.
கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா 20-30 டைம் பார்த்தாலுமே அது சலிக்காத படம் தான். அதில் வந்து Trisha Vijay சார் வந்து ரொம்ப எப்படின்னா லவ் வந்து அந்த சொல்ல முடியாத ஒரு லவ் தான். அதாவது ஒரு கபடி விளையாட போன இடத்துல வந்து ஒரு பொண்ணுக்கோசரம் அந்த கபடியே விட்டுட்டு வந்துருக்கிறாருன்னா அந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அந்த சொல்ல முடியாத ஒரு லவ் தான். அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டுக்கும் ஒரு ஆக்ஷனுக்கும் லவ்வுக்கும் இதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க படத்தை வந்து. அதை மறுபடியும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு படம் ரிலீமேஸாக எடுக்கணும்னா கண்டிப்பாக வசீகரா எடுக்கலாம். கண்டிப்பாக வசீகரா சச்சனு எடுக்கலாம். ஏன் அதெல்லாம் ஃபீல் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. அது ஃபெயில் பண்ணதுக்கோசரம் ஃபீல் பண்ணாமே இருந்திருக்கலாம். ஏன்னா அவ்வளோ காமெடி, வடிவேல் சார் ஒரு காமெடி அவ்வளோ இருக்கும். அதே வசீகரா படத்துல அந்த மாதிரி தான் இருப்பாங்க. வடிவேல் சார் செஞ்சு நடித்த ரெண்டு படமும் ஃபெயில் பண்ணிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
Prakash போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.